வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சபரியும் இங்க குரூப்பிசம் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை நம்ம இவர் வச்சிருக்காரு. யார் அவர் பேர் என்னப்பா? திவாகர். திவாகர் குரூப்பிசம் பண்ணலையா அப்படின்னு கேட்டா அவர் பண்றாரு. ஏன்னா சபரியோட சாரி பார்வதியோட இருக்கிறது என்ன, பார்வதியோட பேசிக்கிட்டே இருக்கீங்களா மற்றவங்களை பத்தி, அது என்னப்பா அது, அதுவும் குரூப்பிசம் தானே. இவர் ஏதோ குரூப்பிசம் பண்ணாத மாதிரி மற்றவங்களாம் குரூப்பிசம் பண்றாங்க அப்படின்னு. அதாவது இப்ப கனி கேங் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா பார்வதி கேங்னு ஒண்ணு இருக்கு. பார்வதி கேங்ல வந்து வந்து போறாங்க. கம்ருதீன் இருக்காரு, திவாகர் இருக்காரு, வேறு சிலர் அவங்க முயற்சி பண்றாங்க. வினோத் இருந்தார் கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த குரூப்பிசத்தை தாண்டி இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், இங்கேயும் பார்ப்போம். ஆஹ் இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கம்ருதீன் இப்ப பார்வதி குரூப்ல இருக்காரா இல்லையா அது தெரியாது. ஆனா திவாகர் இருக்காரு. திவாகர் போன வாரம் வரைக்கும் இல்லைங்க, ரெண்டு வாரமா. ஆனா இப்ப இந்த வாரத்துல இருந்து அவர் அப்படியே கொஞ்சம் அவரை கன்வின்ஸ் பண்ணி செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணிட்டாங்க. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனா அவர் ஏதோ குரூப்பிசம் பண்ணாத மாதிரியும் இவங்க இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கெமியை எப்படி இது பண்ணலாம், அது போல அந்த சுபிக்ஷாவை எப்படி பிளான் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்வதியோட சேர்ந்து இவங்க நிறைய விஷயங்களை பண்றாரு. ஆனா இவர் ஏதோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒண்ணுல ஒரு டாஸ்க்ல ஏதோ கேட்டிருக்காங்க, அதுல குரூப்பிசம் பத்தி ரெண்டு இது இதை பேசியிருக்காங்க. யாரு? நம்ம ரம்யா. ரம்யா பேசும்போது திவ்யா திவாகரை பத்தி ஏதோ சொல்லிட்டாங்க. அது உடனே தாட் பூட் தஞ்சாவூர்னு குதிக்கிறாரு அவர். அதுக்கு அந்த பொண்ணு பாரு என்கிட்ட எல்லாம் வச்சுக்காத அப்படின்ட்டு அந்த அம்மா போய் கையை கிண்டிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்து சபரி ஏதோ வந்து கேட்டிருக்காரு. சபரி வந்து கேட்ட உடனே, ஏ நீ என்ன குரூப்பிசம் பண்றியா அப்படின்ட்டு, என் தங்கச்சியை பத்தி கேட்டீங்கன்னா நான் வருவேன்டா அப்படின்னு சொல்லி அவரு ஒரு அடி. குரூப்பிசம் இருக்கு. அதாவது கனியோட குரூப்னு ஒண்ணு இருக்கு. அந்த குரூப்ல ஆறு ஏழு பேர் இருக்காங்க. அதுதான் பெரிய குரூப். மீதி இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வியானா இருக்காங்க, அந்த பக்கம் சுபிக்ஷா இருக்காங்க, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்காரு. அது ஒரு குரூப்பா இருக்கு, சின்ன குரூப் அது. அதுல வந்து சம்டைம் அரோராவும் இருக்காங்க, இவங்க இருக்காங்க. ஆனா சம்டைம்ஸ் அதை காணோம். மூணு பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு துஷாரும் அரோராவும் ஒரு தனி குரூப் மாதிரி தான் இருக்காங்க. அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, பிரவீன் ராஜ், வினோத், கமருதீன். அவங்க அப்பப்போ ஒரு இது டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. பார்வதி வந்து தங்கிட்ட ஒரு குரூப் இருந்து நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் இல்லை இப்போ. ஏன்னா பார்வதிக்கு அடி விழுறதை பார்த்து எல்லாரும் பயந்து பயந்து ஓடுறாங்க. ஸோ இங்க எல்லாருமே குரூப்பிசத்துக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ திவாகர் வந்து குரூப்பிசத்தில் இருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பா இப்போ நீங்க ரெண்டு நாள் ரெண்டு வாரம் இல்லை, இப்போ திருப்பி பார்வதியோட சேர்ந்துட்டாரு. அதுவுமே குரூப்பிசம் தானே. ஸோ எல்லாமே குரூப்பிசத்துக்குள்ள வந்து ஒரு இது வள செய்தாங்க. இப்போ இங்க இருபது பேர் பாஞ்சு பேர் இருக்காங்க, பாஞ்சு பேருக்குள்ள பேசிக்கிறதே ஒரு குரூப்பிசம் அப்படின்னு தான் போகுது. இவங்களே அப்படிதானே என்கரேஜ் பண்றாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயம் இருக்கதான் செய்யுது. இப்போ கனி கேங் அப்படின்னு இருக்குன்னா கனி கேங் நிச்சயமா இருக்கு. அதே போல பார்வதி கேங்னு ஒண்ணு இருக்கு. பார்வதி கேங்ல ஆள் மாறிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அதே போல விக்கல்ஸ் விக்ரம் குரூப்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் யார் குரூப்பிசம்னு சொல்லுங்க. மீண்டும் பேசுவோம். Thank you all. Thank you.